பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள் ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு கலங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை ஏனென்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர் அந்த உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடம் என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேல்முருகன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் சதன் திருமூலைகுமார் அவர்கள் கே அவர்கள் நாகே மாலை அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் எம் ஆர் காந்தி அவர்கள் ஜி கே மணி அவர்கள் செல்வ பிறந்தவர்கள் உதயகுமார் அவர்கள் கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசி இருக்கிறீர்கள் இது குறித்து இந்த அவையில உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேல தவறான நினைத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க சில ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார் யாருக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா உறுதியா ஆணித்தரமா முதலே குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாம விட்டு இருந்தா அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சிருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம் ஆனா சில மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் குற்றம் சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் திரட்டின பிறகும் அரசை குறை சொல்றது அரசியல் ஆதாயத்துக்கான தவிர வர உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை என்பதை இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்குறேன்மிகுக பேரவைத் தலைவர் அவர்களே இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டுபுறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்க்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி சி நேஷனல் இன்பர்மேட்டிக் சென்டர் தேசிய தகவல் மையம் அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டிக்காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க என்ஐசி ல இருந்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பு இல்லை கேமரா இல்லை புத்தம்பதுவா சொல்ற குற்றச்சாட்டு உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்தில் சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோடு தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு தான் இப்ப இந்த புகார் விசாரிக்கிறாங்க கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்ட சட்டத்தின் கீழ் திரையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில வேற யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்றேன் அது யாரா இருந்தாலும் சரி அவங்க மேல தயவு அச்சனும் இல்லாம காவல்துறை கருமையான நடவடிக்கை எடுக்கும் இந்த இதை அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக் அது எந்த மாற்றம் கிடையாது அது மட்டுமல்ல இன்னும் முக்கியமானது இந்த வழக்குல விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படும் அதோட சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை இந்த அவைக்கு நான் மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் எதிர்கட்சிகளை கேட்க விரும்புவது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறீங்க உண்மையாக உங்ககிட்ட அதுக்கு ஆதாரம் இருந்தா உயர் நீதிமன்ற உத்தரவு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு அதை விட்டுட்டு ஒரு மானை சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் வீண் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயல மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பலர் முயற்சி செய்யறாங்க நான் நிச்சயமா சொல்றேன் இது மக்கள் மத்தியில் நிச்சயமா எடுபடாது ஈடுபடாது நமது அரசு வந்ததுல இருந்து பார்த்திருக்கீங்க பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பா பெண்களுக்கு எதிரான வழக்குல எண்பத்தி ஆறு விழுக்காட்டுக்கு மேல அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பொது இடங்கள்ல பெண்கள் பாதுகாப்பு பத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம் சத்யா என்ற பெண்ணை ரயில் முன்ன விட்டு கொலை செஞ்ச வழக்குல மிக குறுகிய காலத்துல உச்சவட்ச தண்டனையா தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திருப்பது இந்த அரசு தான் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு எதிராக இந்த அரசு எடுத்து ஒரு நடவடிக்கைகளை பாராட்ட மனம் இல்லைன்னாலும் பரவாயில்ல வீண் பழிய சுமத்தாம இருந்தா அதுவே போகும் மாண்புமை நீதிமன்றமே எதிர்கட்சி வழக்கறிஞர் பார்த்து பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான உண்மையான அக்கறையோடு செயல்படுறதை விட்டுட்டு இந்த வழக்கில் ஏன் அரசியல் கணத்தோடு செயல்பட்டீங்கன்னு கேட்டுதான் நினைவைப்படுத்துறேன் நீதிமன்ற அறிவுரையை பின்பற்றி வீண் அரசியலை தவிர்த்தால பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்கு பேருதிகார்கள் தெரிவிச்சுக்க விரும்புறேன் இன்னைக்கு தமிழ்நாடு பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு மாநிலமாக திகழ இந்த அரசு அமைஞ்சதிலிருந்து எடுத்துக்கூடிய தொடர் நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணம் இது தொடர்பான ஒரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான முதல் பத்து மாநகரங்கள்ல நம்ம கோவையும் சென்னையும் இருக்கு பெண்கள் அதிகம் பேர் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்கு பத்து லட்சத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை உள்ள சில சிறிய நகரங்களில் திருச்சி வேலூர் ஈரோடு சேலம் திருப்பூர் ஆகிய ஐந்து நகரங்களும் முதல் தரவரிசையில் பாதுகாப்பான நகரங்களாக இருக்கு